வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலை நம்ம வீடியோவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, ராசி கட்டத்தில் கடைசியாக வரக்கூடிய மீன ராசி நண்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, உங்களுக்கான நற்பலன்கள் என்னென்னு தான் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்க வாழ்நாள் முழுவதும் செய்ய வேண்டிய எளிமையான பரிகார முறை என்னன்னு தெரிஞ்சுக்கொண்டாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைக்கும் தடைக்கும் தீர்வாக அமைங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசியை பொறுத்தவரை உங்கள் ராசியில் அமைந்திருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 4ஆம் பாதம்னு, உத்திராட்டாதி ரேவதின்னு அமைஞ்சிருக்கு. கிரக நிலையில பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குருன்னு, ரணருண ரோகஸ்தானத்துல கேதுன்னு, கலத்திர ஸ்தானத்துல சுக்கிரன்னு, அஷ்டமஸ்தானத்துல சூரியனு புதனு, பாக்கியஸ்தானத்துல செவ்வாயின்னு, அயன சயன போகஸ்தானத்துல சனின்னு, ராகுன்னு கிரக நிலை அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையால் பார்த்தீங்கன்னா அடுத்த 30 நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் சாதகமான பலனை தருங்க. முதலீடுகளை அவசர முடிவுகள் எடுப்பதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. மனதில் உங்களுக்கு தைரியம் உண்டாகும். வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாம பார்த்துக்கொள்வது இந்த நேரத்தில் நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருந்தீங்கன்னா சாதுரியமான பேச்சின் மூலம் உங்களது வியாபாரத்தை லாபகரமாக நீங்கள் மாற்றிக்கலாம். தேவையான பண உதவியும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா அதிக உழைப்பும் அதற்கேற்ற பலனும் நீங்கள் பெறுவீங்க. எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்வது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் கலகலப்பு உண்டாகும். விருந்து நிகழ்ச்சிகளை கலந்து மகிழ்வீங்க. குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலை ஏற்பட்டு நீங்கிடும். அக்கம் பக்கத்தினரிடம், உறவினர்கள், நண்பரிடம் விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. முயற்சிகளை சாதகமான பலனை பெறுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நிலவு போகுதே. பெண்களுக்கு மனதில் தைரியம் இந்த நேரத்தில் உண்டாகும். அவசர முடிவுகளை தவிர்த்துக்கோங்க. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற நீங்க கூடுதல் உழைப்பு தேவைப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா எல்லா வசதிகளும் உங்களுக்கு உண்டாகும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. மனதில் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிக அளவில் பிறக்கும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள், உறவினர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைத்திடும். தந்தையோடு மனஸ்தாபம் ஏற்படலாம். அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. எதிர்பாராத காரிய தடைகள் வருங்க. வாகனங்களில் செல்லும்போது மட்டும் கவனமாக இருங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பொறுத்தவரை சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருப்பாங்க. இதுல சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்குங்க. சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தை தரப்போகுது. வருகின்ற 16ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அதே வீட்டில் பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பெயர்ச்சி நடக்குது. ஏற்கனவே இங்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருப்பதும் குருவின் பார்வையும் இருக்குதுங்க. சூரியனும் செவ்வாயும் இணைந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. இதனால அரசியல் இருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஏற்றத்தை காண்பீங்க. மேலும் இந்த மாதத்துல பிறக்கும் குழந்தைகளுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். கிரக நிலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மீன ராசி நண்பர்களுக்கு உங்க ராசி லக்னத்திற்கு அற்புதமான ஒரு காலம் தாங்க இது. பாகிஸ்தானத்துல சூரியனு செவ்வாய் இருப்பதால கண்டிப்பாக நீங்க மலை பிரதேசங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகம் உண்டாயிருக்கு. காசி, கயா, ராமேஸ்வரம் போன்ற புனித தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பும் கிடைத்திடும். சில பேர் மலை ஏற்றம் செய்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பஞ்சமஸ்தானத்துல குரு உச்சமடைவதால குழந்தைகளோடு நீங்க சந்தோஷமாக பொழுதை கழிப்பீங்க. குழந்தை பாக்கியமும் உண்டாகும். ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய யோகம் உண்டாயிருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைக்கேற்ப கடன்கள் எல்லாம் தீரும். கடன் கிடைக்குங்க. கடனை அடைப்பீங்க. நிறைய பேர் கல்வி கடன், வீட்டு கடனை அடைத்து மகிழ்வீங்க. வங்கிக்கும் உங்களுக்கு சம்பந்தமான ஏற்படக்கூடிய அனைத்து வித குறைபாடுகளும் நீங்கும். மீனத்திற்கு இருக்கக்கூடிய டென்ஷன், மன அழுத்தம் நீங்கி கவலைகள் தீரப்போகுது. மேலும் பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டத்தில் அற்புதமாக அமைந்திருக்கு. எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் நல்லதாக நடக்கும். எதிர்பார்த்த வேலை, படிப்பு, உத்தியோகம் அனைத்துமே கிடைக்குங்க. நிறைய பேருக்கு அரசு சார்ந்த பணிகள் கூட கிடைக்கும். சூரியன் செவ்வாய் தன் வீட்டு பாக்கியத்தில் இருப்பதால நல்ல நல்ல நன்மைகள் தான் ஏற்படும். மீனம், விருச்சிகம், கடகம், மகரம், ரிஷபராசினருக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைத்தது. உங்களை போலவே மற்றவங்களும் காலத்தை வீணாக்காம நடந்து கொள்ள வேண்டும் நினைக்கக்கூடிய மீனராசி நண்பர்களே, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல வழியிலும் உங்களுக்கு பணவரத்து இருக்க போகுது. காரிய தடைகள் அனைத்து நீங்கிடுங்க. மற்றவர்கள் மீது இரக்கம் ஏற்பட்டு உதவிகளை செய்வீங்க. எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் இந்த நேரத்துல உங்களுக்கு உண்டாகும். பெரியோர்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாயிருக்கு. பெரும் புள்ளிகளுடைய அறிமுகமும் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் மூலம் லாபம் அதிக அளவுல பெறுவீங்க. வாக்கு வன்மையால தொழில் வியாபாரத்துல சிறப்பாக நடத்துவீங்க. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க போறாங்க. பழைய பாக்கிகளை வசூலிப்பீங்க. கடன் வசதி கிடைக்கும். உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா புதிய பதவி கூட கிடைக்குங்க. அந்தஸ்து உங்களுக்கு உயரப்போகுது. நிலுவையில இருந்த பணமும் உங்க கைக்கு வந்து சேருங்க. குடும்பத்துல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்கும். குடும்பம் பார்த்தீங்கன்னா சுகம் பூரணமாக கிடைத்திருக்கு. கணவன் மனைவிக்கிடையே திருப்தி தரும் விதத்துல நிலை காணப்படுது. பிள்ளைகளால் பெருமை உங்களுக்கு உண்டாகும். சுப காரியங்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தானருடன் கலந்து செய்வது ரொம்ப நல்லது. வாய்க்கு ருசியான இனிப்பு உணவுகளை ருசித்து சாப்பிடுவீங்க. பெண்களுக்கு எடுத்த வேலையை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. பெரியோர் மூலம் அனுகூலமான பலன் உண்டாகும். பண வரத்து பொறுத்தவரை திருப்தி தரும் விதத்தில் அமைஞ்சிருக்கு. அரசியலில் இருந்தீங்கன்னா மன மகிழும்படியான செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். மேலிடத்திலிருந்து பணி நிமித்தமாக முக்கிய செய்திகள் வந்து சேருங்க. கலைத்துறையில இருப்பவங்களுக்கு திறம்பட செயல்பட்டு அனைவரோடும் பாராட்டியும் பெறுவீங்க.
அதன் மூலம் புதிய ஆடைகளுடைய கையெழுத்து எடுக்கக்கூடிய வாய்ப்பும் வந்து சேரும். மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் காணப்படும். கல்வியில வெற்றி பெற தேவையான உதவிகள் அனைத்தும் உங்களுக்கு கிடைத்தன. உற்சாகமான ஒரு காலமாக இது அமைந்திருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா தன லாபம் உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகம் உண்டாகும். நோய் நீங்க உடல் ஆரோக்கியம் மேம்படும். எதிர்பாலினத்தாரால செலவு ஏற்படலாம், கவனமாக இருங்க. கோபத்தால் சில்லறை சண்டைகள் ஏற்படுங்க. பணவரத்து கூடுதலாக உங்களுக்கு கிடைக்கும். காரிய அனுகூலம் உண்டாயிருக்கு. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். விற்பனை உங்களுக்கு அதிகரிக்கும். வார இறுதியில பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் வேகம் காட்டுவீங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா புத்தி சாதுரியத்தால வேலைகளை திறமையாக செய்து அதற்கான பாராட்டையும் பெறுவீங்க. பதவி உயர்வு இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதி காணப்படுங்க. விருந்து நிகழ்ச்சிகளை குடும்பத்தாரோடு கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை அனைத்து நீங்கும். குழந்தைகளுடைய செயல்களால பெருமை அடைவீங்க. உதவி கேட்டு உங்களை நாடி வருபவங்க தேவையான உதவிகளை செய்வாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனமாக இருக்கணும். வீண் பிரச்சனையால மனக்குழப்பம் ஏற்படலாம். பயணங்கள்ல தடங்கள் கூட ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடைகள் ஏற்பட்டு பின்னர் தான் சரியாக செய்ய முடியும். வழக்குகள்ல சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த வேகம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலிப்பீங்க. குடும்பத்துல நிம்மதி அதிகரிக்குங்க. உங்க கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன சங்கலங்கள் மறைந்து ஒற்றுமை மேலோங்கும். பிள்ளைகளுடைய பாசம் உங்களுக்கு அதிகரிக்கும். பெற்றோர் உறவினர்களுடைய அரவணைப்பு இந்த நேரத்துல உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். பெண்களுக்கு பயணங்களை எதிர்பார்த்த தடங்கள் உண்டாகலாம். யோசித்து செய்யும் காரியங்கள் தான் சாதகமான பலனை தரும். மேலும் பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னா, புரட்டாதி 4ஆம் பாதம் பொறுத்தவரை உங்களுக்கு எதிர்பார்த்த லாபத்தை நீங்க பெறலாம். தொழில் போட்டிகள் நீங்கிடும். உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா வாக்கு வன்மையால காரிய வெற்றியை பெறுவீங்க. குடும்பத்துல வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். உத்திராட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பொறுத்தவரை நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை தீர்வுக்கு வரும். பணவரத்து உங்களுக்கு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழ்வீங்க. உத்தியோகத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளோ விலகிடும். தொழில் விரிவாக்கம் பற்றிய சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் பொறுத்தவரை நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய வேலைகள் திருப்தி தரும் விதத்தில் அமையும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க. திருமண சுபகாரியங்கள் கைகூடி வரப்போகுது. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா பைரவருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு வர உங்களுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் நீங்கிடுங்க. எல்லாமே நன்மையாக நடக்க தொடங்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய எளிமையான பரிகார முறையை தான் தெரிஞ்சுக்கலாங்க. உங்க வாழ்க்கையில செல்வத்தையும் உயர்வுகளை அதிக அளவுல பெற வேணும்னு நினைச்சீங்கன்னா வியாழக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா குரு பகவானை வழிபாட்டை மேற்கொண்டு வாங்க. வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்க திருச்செந்தூர் இல்லைன்னா ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபட்டு வாங்க. உங்க தாய் தந்தையரை வாழ்நாள் முழுவதும் உங்களுடனே வைத்து பராமரிப்பது குரு பகவானுடைய அருளை உங்களுக்கு பெற்று தருங்க. அதே போல கோயில் சம்பந்தமான காரியங்களை உங்களால் முடிந்த சேவைகளை செய்வதும் துறவிகளுக்கு அன்னதானம் அளிப்பதும் குரு தோஷத்தை போக்கிடும். உங்க கைகளால் ஆழம் அரச மரங்களை வெட்டுவதையும் தவிர்த்திடுங்க. வருடத்திற்கு ஒரு முறை நீங்க வேதம் அறிந்த பிராமணருக்கு ஆடைகளை தானம் செய்வது ரொம்ப நல்லது. வலது கை மோதிர விரல்ல தங்க மோதிரம் அணிந்துக்கோங்க. கோயில் யானைகளுக்கு வியாழக்கிழமையினால வாழைப்பழங்கள் வாங்கி கொடுப்பது குருவினுடைய அனுகிரகத்தை பெற்று தருங்க. இந்த பதிவில் மீனராசி நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.